வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடிப் பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி ஆறையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். மறுவுடைய கண்டத்தீர் வார்சடை மேல் நாகம் தெருமென்று தேய்ந்துழலும் ஆ ஆ உருவான் தளர மீதோடு மேல்தான் அதனை அஞ்சி வளருமோ பிள்ளை மதி. இந்த பாடலின் பொருள், வானத்தில் முழு நிலவை விழுங்குவதை வழக்கமாக கொண்ட அரவு சிவனுடைய சடைக்கண் அமர்ந்த நிலவை விழுங்க தருணம் பார்த்து கொண்டிருக்கின்றது. வளர்ந்தால் எங்கே த பாம்பு தன்னை விழுங்கிவிடுமோ என்று அஞ்சியே உம் தலைமீதுள்ள நிலவு வளராமல் பிள்ளை மதியாகவே உள்ளது.